யாருக்காக இது யாருக்காக
இந்த மாளிகை ஆனந்த மாளிகை காதல் ஓவியம் வசந்த மாளிகை யாருக்காக?
இந்த மாளிகை? இது யாருக்காக? எழுதுங்கள் அவள் கல்லறையில் அவள் ஒரு தேவடியா மேடம் என்று. பாடுங்கள் என் கல்லறையில் நான் ஒரு டாபர் மாமா என்று. மலரைத்தாடு
அண்ணா, அண்ணா, உன்னுடைய அன்பு தம்பி முத்த வருகிறேன். என்ன வாழ்
அண்ணா அண்ணா
ஓத்தா எப்படா பேத்து போட்டா உன்ன?
வலி தாங்காத புடுங்கி கடாசிட்டாங்க.
மூடுவாய தம்பி, நலமோடு இருக்க வேண்டுமடா.
இதே பெத்து எப்படா ஓத்தா வச்சிருப்பா வயித்துல?
அண்ணா
அண்ணா, ஐயா சென்று பட்டங்கள் படித்துக் கொண்டிருந்த என்ன
தம்பி
என் நாய என் நாயை நாய் மாதிரி சுத்தி நடக்கிற நாய
அது வந்த காசு. ஏய், யாரு நாய்? அண்ணா சொல்லுங்கண்ணா.
தம்பி, நாட்டுக்கு நான் தான்டா மன்னன்.
எனது
தாய் தந்தையவரை நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
சத்தியவிரதற்கு மன்னராக முடித்துட்டு பண்றீங்களா? இதை கேட்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கின்றது.
ஆமாண்டா,
இருந்தாலும் அரண்மனையில் அழகான சிலை ஒன்று இருக்கிறதே, இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா என்னப்பா?
யாரும் கொண்டாடலப்பா. நான் தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி எடுத்தாந்து நிக்க வச்சுக்கிறேன்.
ஏய், இந்த சிலைக்கு மதிப்பு ஆயிரத்தி ஐம்பதா? விலை மதிப்பே கிடையாதாடா.
ஐயோ, இந்த சிலையில அதிகமான ஓட்டம் இருக்குது.
அது எப்படி உனக்கு தெரியும்?
சிலைன்னு இருந்தா ஓட்டை இல்லாம இருக்கும்?
அப்படி பார்க்க போனா இந்த சிலையை நீ முழுசா பாத்துக்கிற.
இல்ல சாமி, பணம் கட்டுறதுன்னாவோ நான் தான்.
ஏன் நீ தான்
யார் யாரோ இட்டு போய் படத்தை பாக்குறாங்க.
பணம் தான் கேட்க போற, ஒல்லியா போய் கிடையாது நீ.
என்ன பண்றது, பணம் கட்டிட்டு அந்த விட்டுட்டு வந்து
இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்களா?
இந்த தங்க சிலை தானடா என் மனைவி கற்காக.
ஐயோ,
ஐயா, டேய் டேய் ஐயோ டேய் டேய் என் பாவி டேய் தம்பி வந்து வாடா, நம்ம கூட
என்னடா
உள்ளூர்ல அவங்க மட்டும் பண்றாங்க.
இங்க பண்ணாத, அங்க போ, உங்க அக்கா ஒண்ணு அடிச்சிருக்க, அவ்வளவு உடம்பு முட்டிக்கிறேன்.
தம்பி, எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது. உனது அண்ணியடா, உனது அண்ணி.
அண்ணா, திருமணம் நடந்து முடிந்து விட்டதா?
ஆமாண்டா.
உங்க நான் உங்க மேல எனக்கு கோபம்.
ஏன்?
மன்னனை காட்சி தான் பார்க்க முடியல, திருமண காட்சியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட பட்டு பாவி.
அது இருக்குதுங்க அண்ணியோட ஆசீர்வாதம்.
இருந்தாலும் இப்படி இப்படி அழகு தேவதை எனக்கு அண்ணியாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா தெரிவிக்க வேண்டும்.
ஓ மூணாவது கண்ணு.
அது என்ன வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மனப்போல் வாழ வேண்டும். பால் சாப்பிடுறியா? பழம் சாப்பிடுறியா?
ஐயோ ஐயோ,
ஆப்பிள் சாப்பிடுறியா? உருண்டை சாப்பிடுறியா?
ஐயோ
பகவலா செரண்டா ரெண்டு கிலோ வயசு பாருங்கள்.
வா எப்படி அம்முண்ட என்ன கூட பிடித்தா பாருங்க.
சரிங்களா? உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன். இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை ஓப்பட்ட தங்கை முத்தழகி எங்கே?
ஐயோ!
அட பாவி, ஐயோ.
போறேன்னு சொல்லிட்டு
ஆ
ஐயோ
மூணு மாசம் அவன் புள்ள நிமிஷம்
ஐயோ ஆப்பு கோட்டு கத்திக்கு அம்மா.
ஏன்பா அதெல்லாமா இழுத்துச்சு? சிவாஜி கணேசன் தான் உங்ககிட்ட பையன் ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான்.
அண்ணா,
அந்த வார்த்தை மட்டும் கேட்காது.
அன்னை குரு அனைத்து உண்மையா?
ஐயோ தம்பி, இந்த தர்ம பத்தினி அடைத்து போகும்போது இவன் மீது சத்தியம்மடா.
தயாநிதி அம்மா வாங்கி சாப்பிட்டாரோ தெரியும்மா. நான் இந்த கம்பெனில நடிக்க மாட்டேன் பழக்கம்.
ஐயோ அண்ணி, அப்படியே அனைத்து உண்மையா?
இது உண்மையான வார்த்தை.
சத்தியமா சொல்றேன், இவனை சொன்ன மாரி விட்டேன் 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 விட்டேன்.
எப்படியா பில்லு வாங்காதே சா வச்சிருவா போல.
ஐயோ அம்மா, இது யாரு பார்த்த புள்ளையோ? எல்லாரும் தலைமையில சத்தியம் பண்றாங்களே. இந்த ஊர் ஆத்தாத்து வீட்டுக்கு போறது உயிரா இருக்குமா செத்து போடுமா தெரியல.
நல்ல வார்த்தை சொல்றான். எப்பா நான் செத்துறேன்டா, ஐம்பதாயிரத்தை வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்கடா. வேணாண்டா எப்பா, எப்பா நீ வாங்கி போடா எப்பா.
எவ்வளவு அட்வான்ஸ் வாங்கி வச்சுக்கிறீங்க?
வாங்கின்னு போறீங்களே மோரனை தாண்டி வேனை மூணு பேர் அவனை ஓட்டுறது நம்ம தான்.
ஏன்
எங்க போடணுமோ பிடிக்கிறது.
தம்பி, தவறு செய்து அவளை நாட்டை விட்டு ஓடிவிட்டால் இருந்தாலும் என் தங்கை வந்து விட்டால் இனிமேல் எனக்கு என்னடா கவலை இருக்கின்றது?
அடா நான் இருக்கேன். ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் நான் கானகம் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும், குடிமக்கள் குடியேற்றி வேண்டும்.
நீ மட்டும் தான் போ. எங்க அவருக்கு தான் மாலை கண்ணு நோட்டு
நானும் அமைச்சர் புறப்படுகின்றோம். அமைச்சர் மாலக்கன் மைக்கிளோட சந்தோஷமாக இருக்கின்றார் அந்த புறத்திலே.
பைக்கில் அர்த்தம் நம்ம
இப்பொழுது புறப்படுகின்றேன் நான்.
மைத்துனரே, அயல்நாடு சென்று
போறாம நான் மிருதங்காரா போறேன்னு உனக்கு போறாம
மைத்துனரே, அயல்நாடு சென்று பட்டப்படலாம் படிச்சுட்டு வந்தீங்க.
ஆமா
இருந்தாலும் ஐயோ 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 ஐயோ, ஏடா அவன் தா தா
அந்த சொம்பால வந்தது தான் எனக்கு வேதனை.
ரொம்ப தான் வந்தது வேணாங்க உனக்கு கூட. இங்க பாருங்க, அங்கே படிக்கப்படுது ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிருக்கும்.
சொல்லுங்க நீ.
சத்து போயிருக்கோம்.
அதனால இந்த அண்ணி என்னுடைய கரங்களாலே உங்களுக்கு விதவிதமா விதவிதமா செஞ்சு தரட்டா?
அப்படியா?
ஆமா
ஐயோ, வந்து வயிறு சாப்பிட்டோம்.
அதே சாப்பிட்டுருக்கா ராஜா, சாப்பிடலாம் போ, சாப்பிடலாம் போ. போடா, ஓடு ஓடு ஓடு.
போங்க முடியல.
போதுமா போதுமா.
மரம் புள்ளைய பாத்ரூம்ல உட்கார வச்சு தோசையை சுட்டு சுட்டு போடு. அவரு புட்டு. ஆ
ஆஹா ஆஹா, என்ன அரிசுவையான உணவுடா. அந்த சாப்பாடை சாப்பிட கொடுத்து வச்சிருக்கா நீ.
சாப்பிட்டியா? சிப்பு போடு.
அது போட்டு இது அங்கேயா போதும் கருத்தா
வேற எங்க போ? நிமித்திக்கு நிக்கிறியே.
அப்படி சொல்லுங்க நீ.
மைத்துனரே, சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு?
ஆ
போடையும் கருப்பு, அந்த வயிறும் கருப்பு.
என்னடா என்ன என்னன்றேன் என்ன என்ன
ஆனாம்மா பணத்தை கட்டிட்டு தான் பதம் கொஞ்சங்கிறேன். நான் போ.
சாப்பாடு அனைத்தும் நல்லா இருந்தது, ஆனா ரசம் மட்டும் உப்பு கறிக்குதுடா.
மைத்துனரே, நல்லா இருந்துச்சா?
ஆ அண்ணி நின்னுக்குனே ஊற்றிருப்பாங்க.
ஏய்
உண்மையா கம்முன்னு வாயை தொடச்சிக்கிட்டு இதெல்லாம் பார்த்தா
எச்சி போ அப்பாலே, எச்சி போ புள்ள.
ஓடிக்கா.
பத்து தெய்வத்தை பார்த்து தெவிடா.
பத்தினியா?
வாயில வாயில அடி.
அது பத்தினியா?
ஆமாண்டா,
இருங்கூர்ல இருந்து சிரிக்குது அது கதை.
ஏய் சீ போடி அப்பால.
கூட ஒரு ஜோடி ஒன்று போட்டு பேக் பேக் எடுத்துக்கோ.
நீ நல்லா இருப்ப உனக்கு.
சிரிக்காதடா, சிரிக்காதடா. சரியா என்ன வாய அப்படி காட்டுறாங்க?
நீ தான் சிரிப்பு ஓட்ட தேவையா?
எனக்கு ஒரு சந்தேகம். இந்த வருஷம் மட்டும் நீ போய் ஆபரேஷன் பண்ணி
வா உதவுதாராக்கி நீ தான் என்ன வச்சுக்கிற
மைத்துனரே, சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
அடி சொல்லுங்க அண்ணி.
எப்படி இருந்துச்சு?
அருமையான சாப்பாடு நீ, அறுசுவையான உணவு.
சாப்பாடு.
அப்படியா?
இப்படிப்பட்ட சுவையை நான் வெளிநாட்டுல பார்த்ததே கிடையாது.
அப்ப வெளிநாட்டுல என்ன சாப்பாடு?
அண்ணி கை பக்குவம் தான்
ஐயோ,
ஏ
இதெல்லாம் தான் வருது.
அம்மியில அடிச்சா அது வேஸ்ட்டு.
ஆ
ஐயோ, மிக்சியில் பாருங்க தானே டேஸ்ட்டு.
அண்ணி, அது மென்டல். நீ சொல்ல நீ அது பைத்தியம்.
சரி வாப்பாடு.
அது நான் அப்படியே போய் சொல்லலாம் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா?
ஆமா,
நல்லா இருந்துச்சா?
தூக்கம் வரல,
ஆ
தூக்கம்
தூக்கம் வர மாதிரி.
இப்பதான் வருது.
வருமே, வந்து பாடு
ஏதோ உனக்கு முன்னாடி தான் லைனாக வாங்க பத்துக்கிறாங்க. உள்ள இடம் பார்த்துக்கணும், பின்னாடி வராங்க.
சொல்லுங்க நீ.
பாடு.
துணிலாம் தூக்கின்னு உக்காருமா.
அம்மா
அம்மா மாதிரி உனக்கு படுப்போம்.
ஏய், அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா. மற்ற யாரு? பெற்றெடுத்த பிள்ளையாக எங்க அண்ணி பாக்குறாங்கடா.
படு. மூணாவதா வந்துக்கிறிய கரண்ட் பில்லு கட்ட படு.
ஆமா, நானும் முதல்ல வர கண்டு கண்டு சொல்லி என்னதான்
இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல தெரிய போகுது பாரு.
எங்க அண்ணிடா. அண்ணி சொல்லுங்க அண்ணி.
காலை மடக்கிட்டியே. ஐயோ, மடி பிடிச்சி எப்படி
ஐயோ ஏ கஷ்டமாய் வர கொண்ட
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
புடிச்சிருவா. அப்படியா
ஐயோ, என்ன இது பிடிக்கிறதுக்கு?
ஜிப்பு அறுத்துருவேன்.
வேற ஜிப்பு போட்டுக்கிறதுக்கா? வாயிட்டு பாரு.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே
ஆ
சேரு மேலங்க சேரு
சப்ப வரல.
ஏய், நீ தள்ளி உட்காந்து உன்னால எனக்கு பயமா இருக்கு பார்த்தாலே.
சேப்பு தெரிதா?
ஏன் பாத்தியா? சரி மைத்துனரே, என் கை பக்கம் எப்படி சாப்பிடலாம்?
அண்ணி, ஐயோ அருமையான. எங்க சின்ன வயசுல எங்க அம்மா செஞ்சு சாப்பாடு கொடுப்பாங்களே,
ஆ
ஐயோ, காலை பின்றாண்டி.
காக்களை காட்டி அரிசுவை உணவு ஊட்டுனாங்களே,
ஆமா
ஐயோ, சுந்தரம் காட்டினா காக்கே.
அந்த சுவை
கம்முனு.
நம்ம தேவையா தொட்டு வச்சுக்க மாட்டேன்.
என் மாதிரி ஒரு பாத்தியா? பில்ட் பாத்தியா? ஓப்பன் டைப்பு பில்ட் பாத்தியா இல்லையா?
எங்க எடுத்தையாப்பா?
ஆ
எல்லாமே வெளிநாடு தான்.
இந்த எங்க வாங்குறது கிடையாதா?
பூட்டு பாத்தியா?
ஐயோ, புதுசாக்குதே.
பூட்டு மாத்திட்டு இருக்கிறாங்க வாயில.
ஆ, எங்கடி எடுத்தாப்பா?
ஏச்சி தொட தொடமாங்க என்ன வைக்கிற?
ஐ ஐயோ, வச்சுட்டு காலை பட்டுச்சு.
ஆ
இருபத்தஞ்சு ரூபாய் கழிச்சு
மென்டல் அது.
அது காசி முறத்தா
என்ன பண்றது?
கைக்கு இந்த இந்த வருஷமெல்லாம் நீ அடிச்சு போகணும் போல.
பணம் வராதுன்னு நினைக்கிறேன்.
வேணாம் மைத்துனரே.
சொல்லுங்க நீ.
சரி சாப்பாடு சாப்பிட்டீங்க, நல்லா இருந்துச்சு சொன்னீங்க.
அருமையான சாப்பாடு.
இருந்தாலும் உங்களை ஒரு மூணு கேள்வி கேட்க போறேன்.
கேள்வியா?
அயல்நாட்டுல போய் படிச்சுட்டு வந்திருக்கிறல்ல?
தூக்கம் வந்து ஒரே கேள்வி மட்டும் கேளாம்.
அப்படியா?
ஆமா
மூணே மூணு கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டு எழுந்து திப்பு திப்பு திப்புன்னு ஓடி போடலாம்.
சொல்லுங்க நீ.
சரியா?
ஆ ஆ
முதல் கேள்வி, காலாண்டு அரையாண்டு முழுவாண்டு நீ படிச்சுக்கிறல்ல?
ஆமா ஆமா நீ.
மூணுத்துக்கு நீ டெஸ்ட் வைக்கிறேன் நான்.
ஆமாப்பா, two mark, five mark, ten mark.
ஆ
சரியான விடை தேர்ந்தெடுத்துக்க, கோரிட்ட இடங்கள் நிரப்புக,
ஏய் வாடா.
ஆமா, எது எடுத்து போய் பொறுத்த போறியோ?
பொறுத்துக.
அண்ணி சொல்லுங்க நீ.
ஏ ராசா,
ஏய்
ஏ அதுக்கு தாண்ட மைத்துனரே, முதல் காலாண்டு பரீட்சை முதல் கேள்வி.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
நம்முடைய அரண்மனையில ஏய் என்ன குல்லா மேல கால வைக்கிற?
இல்லம்மா, எர்த்து வருதான்னு பார்த்தேன்.
முதல் கேள்வி என்ன தெரியுமா? நம்முடைய அரண்மனையில வெள்ளை குதிரை இருக்குல்ல, அந்த வெள்ளை குதிரையில உன் அண்ணன் இருக்கும் பொழுது அந்த குதிரையில சவாரி செஞ்சாரு.
வெள்ள குதிரை
ஆமா.
உன் அண்ணன் தான் கானகத்துக்கு போயிட்டாரு.
அடே,
இப்ப யாரு அந்த வெள்ளை குதிரை சவாரி செய்யறது?
இதுதான் ஒரு சந்தேகமா?
ஆமா,
அண்ணனுக்கு பிறகு இந்த தம்பி தான் குதிரை மேல ஏறுவேன்.
என்ன சொல்ற?
ஆமா ஏறுண்டா.
அண்ணன் ஏற குதிரையா?
பாரியா
ஐயோ, உனக்கு ஹைட்டு ஏத்தாது அப்பா.
ஏய் எட்டி முட்டியாவது ஏறுவடா.
எட்டாவது
ஏய், ரெண்டு மார்க்கில் பாஸ் ஆகி கோயில தேர்ந்தெடுத்து எழுதி
பாஸ் சரியான விடைய எழுதிட்டான்.
பொறுத்துக்க.
அடுத்தது வந்து பொறுத்துக்க.
ஏ அரையாண்டு பரிச்சை போறதுக்கு தான் இதுல.
கரெக்டான ஆரியாண்டு பச்சு மொத்தம் பொறுத்துக்க தான் வரும்.
இங்க பாரு, இரண்டாவது கேள்வி என்ன தெரியுமா?
நான் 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 மூச்சுங்க அடிப்பியோ பேப்பரை பார்த்து
ஐயோ, மெமரி மெமரி ஒர்க் பண்ணு கொஞ்சம் சரியா?
சொல்லுங்க நீ.
இங்க பார்த்தையா, அரண்மனையில தங்க தட்டு இருக்குது இல்ல, அந்த தங்க தட்டிலே உன் அண்ணன் இருக்கும் பொழுது அந்த தங்க தட்டுல சாப்பாடு போட்டு வச்சு சாப்பிடுவாரு.
ஆமா தங்கத்தட்டு. ஆமா ஆமா.
உன் அண்ணன் நான் கானகத்துக்கு போயிட்டாரு.
அடடே,
அந்த தங்க தட்டுல யார் சாப்பிடுறது?
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல இந்த தங்க தட்டுல நான் தான் சாப்பிடுவேன்.
எச்ச தட்டு இல்லாத
கை வாதம் கொடுக்குறான்.
ஆமாடா.
ஏய், வேலைக்கு ஆயிடுவான். அடுத்தது கேட்டு
போனா இதுதான் முறிவாண்ட பரிச்சு முழுசா முழுசா.
எப்பா நாலு பக்கம் எதனா தான் ரெண்டு மார்க்கு கிடைக்கும் உனக்கு.
ஆமா சரியா?
செகண்ட் பேப்பர் இது கதை கதையா தக்கம்.
சொல்லுங்க நீ.
ராமர் வந்தா வில்ல வச்சான் ஓட்டான்.
மூணாவது என்ன தெரியுமா?
எச்சா தூக்கி போடி அந்த குழந்தைய. நான் வீங்கி ஆயிட்டு கிடக்கு. ரொம்ப
மூணாவது என்ன தெரியுமா?
மாட்டே வேற
நம்முடைய அரண்மனையில பஞ்சு இருக்குது இல்ல, அந்த பஞ்சு மெத்தையில இங்க பாத்தியா, உன் அண்ணன் இருக்கும்பொழுது வந்து படுப்பாரு.
அரண்மனையில வண்டியில மெத்த. ஆமா
உன் அண்ணன் நான் கானகத்து போயிட்டாரு, அது யாரு வந்து படுக்கிட்டியா?
ஆமா.
நீ தான் வந்து படுக்க.
ஐயோ ஐயோ, அது வேண்டாடி வேண்டாடி, பதில் தெரியாதே.
யா
ஐயோ
தெரியாதான் படுத்து பையன். என்ன
வேண்டாடி, இந்த கேள்வி கூட எனக்கு தெரியாது.
என்ன தெரியல?
ஏண்டா ஏன் தெரியல?
ஐயா
மீதிக்கெல்லாம் எழுதுறீ, இதுல ஏதலாம் நிறைய பாடுற நிறைய
ஐயா ஐயா ஐயா.
மார்கண்டமா பார்த்து நீக்கி மார்கண்டமா பார்த்து நீக்கி வாயில போடு.
ஏய், நான் குத்தி குத்தி பேச விரும்பல, எப்பவுமே டைரக்டா சொல்லுவேன். நான் உன்னை காதலிக்கிறேன்.
ஐயோ அடே அடே வேண்டாடி.
I love you. ஏய் யாரவா?
அண்ணி யாரு?
என்ன வேணாம் வேணாம், நீ யாரவா?
பெற்றெடுத்த தாய்க்கு சமம். மற்றவர்களை பிள்ளையா பாவிக்கணும். நான் சொல்றது கேளுங்க.
அண்ணன் ஓட்டின குதிரையில சவாரி செய்து முடிஞ்சு அண்ணன் உன்னை தட்டு எச்ச தர துணை முடிஞ்சு பட்டு அப்படி படுத்து நோவுதா? ஏய் நான் சொல்றேன், முடியுமா முடியாதா?
முடியாது.
காம தேவோட படுக்க விட்டு வருவான், மயக்கத்தையே வருவான். கட்டான உடலும் காந்தரம் கண்ணும் உன் முத்தம் கொடுக்க முத்தம் கொடுத்தா இது வந்து அது மட்டும் கிடையாது, கம்மன் என்ற ராதை போல் உன்னை கண்டெடுத்தேன்.
வேண்டாடி. அடே
நான் கண்ட சீதையாய் நீயும் என்னை கண்டெடுத்தாய். உன்னை கண்ட நாள் முதலாக என்னை நானே வந்து தெரியுமா?
முடியாதடி, முடியாதடி.
அது மட்டும் கிடையாது, மலையோடு நடந்து வந்தேன்.
ஆ ஐயோ அம்மா
ஒரு துளி என் மீது விழுந்தது. நான் திரும்பி பார்த்தேன், தண்ணீர் என்ன நினைச்சேன். உனக்காக இந்த கண்ணீர் கண்ணீர் என்ன கூட நீ வேற மழைக்கால மேகம்
அடி அடி.
ஊஞ்சல் ஆடியது,
நானே
அங்கே ஒரு ஜீவன் வாடியது.
ஐயோ
பார்வை தேடியது, ஒரு பாடல் பாடியது, கூடை கூடி
ஐயோ அம்மா
நீ தொட்ட நீ தொட்ட விதல்பட்டு கிடந்தது, உடல்பட்டு கலந்தது, தலை முதல் கால் வரை சிலிர்த்திட நான் உன்னை பூவல்ல
யாராவது
அடி பாவி நயவஞ்சகி, அடி நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா?
நின்னு பாட்டு போயிடாது. பேய் இப்ப பேய்
நீ தாய் வயிற்றுல பிறந்தியா? தெருவுல ஓடுத வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ன வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி?
நாய்க்கு ஒண்ணு வெறி பிடிச்சி பாக்குறேன்.
ஏய், இங்க நடந்த விஷயத்தை என் அண்ணன் எடுத்து கூறு, உன்னை நாட்டை விட்டு
என்னை தப்பா நினைச்சிட்டியா? என்ன தப்பா நினைச்சிட்டியா? நீ அயலாடு சென்றியே, பட்ட படிச்சில்ல, அங்க நீ ஒழுங்காத்தான் இருந்தியா? கண்ட பெண்களோட காம லீலைகள் என்ன செஞ்ச சிம்பிளா உன சோதனை டெஸ்ட் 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 பண்ணி பார்த்தோம்.
ஆமாப்பா, நாங்க டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். Urine test, blood test, motion test,
motion test எப்படி பண்ணுவா?
சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
இப்பதானே எனக்கு தெரியுது.
நான் பீ தோன்றலாம்,
தக்காளி பழம் போல தலை தலை உடம்பு இருக்கும்போது எனக்கு சந்தேகப்பட்டேன்.
பீ தோன்றதுக்கான வேன் வச்சுன்னு வரோம்.
இப்ப ராத்திரிக்கு சாப்பிட்டு காலையில சொல்லிடுவா.
வேன் நின்ன ஒண்ணு இப்ப லைனா போறோம். லப்புக்கு லப்புக்கு லப்புக்கு.
என்ன பரிசோதனை செய்திருக்கலாம்.
வேற என்னாச்சு?
நான் நல்லவனாக வாழ்கிறேனா அதை தவறான பாதையில் செல்கிறேன் பரிசோதனை செய்திருக்கலாம்.
வேற ஒண்ணுமே கிடையாது.
புரிந்து கொள்ளாமல் வாடி என்று போடி என்று வசமாறி போய்த்து விட்டது. என்ன பண்ணி விடுங்களேன்.
அதெல்லாம் வேணாம் வேணாம். நான் என்ன சொல்றேன், இங்க நடந்த விஷயத்த யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்.
அண்ணி, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா கூட என் மீது பாசத்தை காட்டிருக்க மாட்டாங்க.
வாழ வாழன்னு பேசுவாடி சத்தியம் பண்றியா?
அண்ணியை வாக்கப்பட்ட நீங்க ஆலயத்தில் இருந்து பரிசோதனை செய்தீங்களே.
ஆமா.
இந்த உடலை விட்டு உயிருக்கு வந்தால் பிரிவை தவிர இங்க நடந்த விஷயத்தை சொல்ல மாட்டேன்.
அப்பா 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 அப்பா
அடிக்க நாட்டை விட்டு நகடா, நாட்டை விட்டு நகடா. நான் காக்கிறேன் உண்மை நாட்டை வழி
அடா அடா அடா.
போடா போடா போடா. அதிகாரம். ஐயோ என் தெய்வமே, என் தெய்வமே, தெய்வமே போட்டா.
ஐயோ ஐயோ
அண்ணா, அவர் நல்லா கிடையாதுண்ணா.
பணம் காட்டுல நான் பொண்ணு தப்பு
அவர் தாசி, அவர் வேசி,
நான் இருமா.
அவளா அவளா அவளா.
அவர் தேவையா.
சும்மா சொல்றேன், இப்ப நான் இல்லை, நான் போறேன், நான் போயிடுறேன், நான் செத்து போடுறேன்,
ஐயோ நீ போகாத.
அவ
ஐயோ
நான்
கேட்கறது
ஐயோ
செத்துறேன்.
அவ கேட்கறது அவ
ஐயோ, நீ இருக்காது. நீ இருந்தால் நானும் உன்னை நம்பி இருந்து விடுவேன்.
அவ கேட்கறது உண்மைதான்.
ஏ
அவ கழுத்துல தாலி கட்டிய நாடு நகர்ல யார் பேர் மறக்குது?
எப்போது என் மனைவி பேரில் நான் எழுதி வைத்து விட்டேன்.
எழுதிட்டியா?
எப்போ முடிஞ்சு போச்சு அந்த வேலை?
இங்க வா கேட்டுக்கடா. டே பாடுவாடா.
ராஜா இல்ல முடிஞ்சு போச்சு. இப்ப வந்து கேக்குற.
தங்கச்சி நன்மையை பார்த்தா
என்ன தங்கை தங்கச்சி ஏன் அழுவுற?
கூட பிறந்த பொறுப்பு
என் தெய்வமே,
ஐயோ
ஐயோ அறக்குறாங்க தோப்பு.
என் தெய்வமே.
அண்ணா, அவன் நடிக்கிறானா? அவன் நடிக்கிறான்.
ஏய், ஓடுறா வாயா,
ஐயோ
ஐயோ ஐயோ
ஓடுறா நாய், டேய், ஓடுறா வாயா, ஓடுறா வாயா.
என் பொறுப்பு, ஐயோ இந்த விதமெல்லாம் பண்றவங்க நியாயமாதியா?
திருடுறாப்பா. ஐயோ ஐயோ அறக்குறாங்களா தோப்பு. அப்பா நாடு நகரெல்லாம் தங்கச்சி பேர்.
என் மனைவி பேருக்கு எழுதி வைத்து விட்டேன். அவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும்.
அண்ணா வேணாண்ணா.
விட மாட்டேன் அவனை.
யாருக்கு தண்டனை?
இரு இரு. நாடு நகர் நாடு நகரெல்லாம்
என் மனைவி பேருக்கு
முடிஞ்சு போச்சுடா. மோளமே அடிக்க தலை.
நாடு நகரெல்லாம்
ஏதோ நீங்க சதித்திரம் பண்றீங்க. அண்ணா, என்ன நம்பாதீங்க, நம்பாதீங்க.
அவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். விட மாட்டேன். ஐயோ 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 தம்பி, ஐயோ ஐயோ தம்பி, ஐயோ ஐயோ
கம்பெனி ஆம்பளையா மடிக்கல படுக்க.
ஐயோ தம்பி, தம்பி, அடா பாவி, எதற்காக இப்படிப்பட்ட செயலை செய்ய வேண்டும் அடா பாவி?
அடா பாவி, அடா சதிகார பாவி. ஐயோ
டேய், இதெல்லாம் நாங்க பண்ண சூழ்ச்சி. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்ட நானே பில்லு வாங்கல.
உள்ள போதே.
டேய், ஆவதும் பெண்ணாலே செத்து போனதுக்கு அப்புறம்
ஐயோ
ஏய் வேறவன் இப்பதான் ஒரே முட்டை பிடிக்கிறான்டா.
அடா பாவி, அடா துரோகி.
யார் தெரியுமா?
தங்கை தானே?
இவள் என் தங்கை கிடையாது.
கண்ணில் கசமான
இவள் தான் எனது அந்தரங்க காதலி.
அந்த ரங்க காதலியா?
அவடா
அப்படியேடா என் அண்ணனை திருமணம் செய்தவ நடிப்பா?
நட்டி கோசமா இருக்கான் பாபா.
பாவி, அப்படியேடா இவளை கூட்டி கொடுத்த நாட்டை கெடுத்து விட்டாயா?
டேய் டேய் டேய், கூட்டி கொடுப்பது குரு கடாட்சம்.
ஐயோ
ஏய்
பாவி, எத்தனை பேர் ஊரை விட்டு கிளம்பிக்கிறீங்க கூட்டி கொடுக்கறதுக்கு?
அவர் கூட்டி கொடுத்த மாமா. இதற்கெல்லாம் நான் டாபர்.
ஏய், இனிமேல கொண்டு இந்த நாட்டி உனக்கு இடமே கிடையாது. போதே வா. உன்னை கலந்தால் ஏய்
ஐயா, எப்பொழுது அவன் கண்ணை கட்டி
கண்ணை கலக்கிட்டீங்களா? கலக்காதீங்க.
இரு விடு மதித்து விட்டேன்.
நாடு நகரெல்லாம் உட்காரு எழுதுறேன் பாரு.
எனது பெயர் சொன்னேன்.
என்ன நினைச்சுக்கிற உங்க வாடி செவடியா வேட்டியா காட்டி அம்பாரத்தை வாடுறவங்களாம் வாருவாங்க.
என்ன நல்லா இருக்குதா நாயம்? ஆடிய துவச்சி உங்க துவச்சி முடியாதாங்க கிடக்கிறதா? ஆ
ஐயோ, நாடு நகரத்துக்கு காதலி எடுத்து அது நாட்டு இளவரசுக்கு கூட்டி கொடுத்தான்.
கொடுத்தான்.
காயில அப்போ அவன் வாரத்துக்கு எத்தனை நாட்டமக்கார கூட கூட்டி கொடுப்பானோ கொண்டு வாக்காக.
யாரு இதே தானே? ஏய் இதெல்லாம் என்ன எனக்கு பத்து ரூபாய் டீ வாங்கி அஞ்சு ரூபாய் பிஸ்கட் போட்டு துட்டு இருக்காது. இது எனக்கு என்ன நினச்சிக்கிறா? டே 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 இவ்வளோ தானே? கிளியர் கிளியர் போட்டு தாக்கு பராபரி முறை போட்டு தாக்கு உங்க கடல் எல்லாம் போட்டு தாக்கு போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஒண்ணு போட்டு தாக்கு
ஆ நாலு நாள்
போட்டு தாக்கு. ஐயோ,
டேய்
எப்படியா மேடம், என் பின்னாடி பவுடர் போட்டு வந்தவங்களாம் முன்னாடி போய் தூங்க போறான். ஆரம்பத்துல இருந்து பணத்தை கட்டிட்டு பில்லு வாங்காத சுத்தி நடக்கிறேன். எப்படியாவது பணம் இறங்கி எனக்கு ஏதாவது
இல்ல தானே வேணும். நான் என்னையும் உனக்கு பரிசா கொடுக்க போறேன்னு.
இந்த வண்டியை ஓட்டணுமா?
நீ தான். ஆ
ஐயோ, இதே சீசாகி போச்சு.
தப்பா
நீ மகாராணி, நான் மகாராஜா.
ராஜா.
அம்மால ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் சரியா போச்சு. எப்படி நீ யாரு?
ஏய் நாட்டுக்கு மகா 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 ராணி.
இந்த நாட்டு ராணி மகாராணி. எப்படியா முண்டை
ஐயோ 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 அட பாவி, லோ சேப்புல வந்துட்டேடா.
உம்மால பிளம்பர் ஒர்க்கு பண்ணிக்கிறேன்.
ஐயோ நான் சாவ போறேனே, வயிறு அவரை நான் சேர்த்துன்னு
ஆ பணத்தை போனா போய் இது மாதிரி அங்கேயும் செய்யக்கூடாது.
வா. நான் செய்யல. இங்க வாடா அம்மா, இங்க வாடா.
நான் ஒரு வாட்டி கூட செய்யல.
நாட்டு மக்களே,
ஐயா
மனசாட்சி இல்லாத மண்ணுலையும் டாட்டுலையும் போட்டுன்னு பாக்குற மக்களே,
டைல்ஸ் போட்டு வைப்பாங்க வா.
நான் செஞ்ச தப்பு நான் தண்டனை அனுபவிச்சிட்டேன். என்ன போல தவிர யாருமே நீங்க செய்யாதீங்க.
எப்படியா தெரிஞ்சுட்டு இருக்கிற பழுக்கு யாண்டி வடிய வடிய ஊம்பி ஊம்பி ஐந்து கிடப்போம்.
எங்க போல நீங்க தானே போல போறீங்க. எப்பா
பிள்ளை தராத போர் அடிக்க
உனக்கு நான் பில்லு கொடுக்காத போவேனா, ஜெராக்ஸே அடிச்சு வச்சுக்கிறேன்னு
புதுக்காதியா
கொடுக்காத. அத பார்த்தியா லைட் எரியுது, அதுக்கு பின்னாடி பாத்தியா அந்த முண்டை வார்த்தை பேசுங்கிறா ஊழக்கண்ணிய.
எழுது என்ன கேட்டியா?
ஊழக்கண்ணிக்கு பின்னாடி பாத்தியா ஊழ மூக்கி போய்ங்கிறா.
ஆஹா ஆ சொல்றேன்னா ஆமா
ஏம்மா நான் என்ன சொல்றேன்னா, அந்த வாயை கண்ணு பாத்தியா, அது பார்த்தா ஓம் இருக்குது பாரு, ஓமு.
ஓமு தங்குது ஓமோ
அதுக்கு முன்னாடி பாரு லிங்கம் இருக்குது.
லிங்க பூஜை செய்யலாமா?
செஞ்சுட்டா கூட அதுக்கு மேல பாத்தியா கம்பம்
என்ன அழகுது பாரு.
மூணு லைன் பாஸ் ஆகுது பாரு. அதுக்கு மேல பாத்தியா கரியலுக்குது.
அதனால
அதை நீ உத்து பாத்தினா பில்லு குத்துறான்.
எதாக்குது
பாத்துட்டு.
செவிடியா முண்டைக்கு செத்து எமலோக போனாலும் கூட டாபர் மாமா செய்யறதுக்கு கூட்டு போறாரு. குத்தனாலும் குத்தக்கூடிய வாடியில போனோம்னாலும் டேய் டேய் கண்ணை கொடுத்தன கோபாலு, கடைசியா உன்னை பார்த்துட்டு போறேன்.
தங்கச்சி.